அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு. காரணம், இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை, வரலாற்று பெரும் பணி, கால கட்டளை, அதை நாங்கள் செய்வோம். நீ எங்கூட நின்னா நில்லு, நிக்கலைன்னா போ, இது என் கடமை, நான் செய்வேன். திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னைய பெற்ற தாய் தந்தையரை, என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன? அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல், அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி, அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி? அது அவசியம் இல்லை. இந்த இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை, வாக்கு முக்கியமில்லை, உரிமையும் முக்கியமில்லை, உயிரும் முக்கியமில்லை. திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களின் ஓட்டுத்தான் முக்கியம். அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது. எதற்காகவும் நிற்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள். பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாட்சி ஓட்டு பறிபோயிருமோ, படையாட்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிபோயிருமோ, இதைத்தான் கவனிப்பார்கள். ஓட்டுக்காக நிற்பவர்கள் ஓட்டை குறிவைப்பார்கள். நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பவன். இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்தவரை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு. அதை ஏற்காமல் ஏற்கிறோம், எதிர்க்காமல் ஏற்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும். அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல், அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும். எனவே அதை நிர்வகிக்க தமிழ்நாடு குறிப்பா இந்திய நிலமெங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளவு வருமானம் ஆண்டுக்கு, அந்த கோயில்ல வர்ற சொத்துக்கள், கோயில்ல இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியில் எப்படி செலவிடப்படுது, அந்த கணக்குகள் தெளிவா வரணும். அந்த கணக்கை அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது. லட்டை நீ தான் உருட்டணுங்கிற, நான் உருட்டினா லட்டா வராதா? இந்த கோழி குண்டாயிருமா என்ன? லட்டு அதை யார் உருட்டினாலும் உருட்டும்டா, என்ன அது ஒண்ணும் கிடையாது, உருட்டு.
அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல ரெண்டு இஸ்லாமியனை போடு, ரெண்டு கிறிஸ்தவனை போடு. நாங்க எதிர்த்து இந்த மாதிரி போறோம்னா தூக்கி ஜெயில போடு. தர்மத்தின் வழி நில்லுங்க. ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுக்காக இந்த நாட்டு குடிமக்களை நசுக்குவது, நயவஞ்சகமாக ஒதுக்குவது, அச்சுறுத்துவதெல்லாம் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல. நாளை அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த தினம். அவர் அறிவுறுத்தியதுதான், தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிது என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறிப்போவதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார். மார்க்கங்களும் சமயங்களும் வழிபாடுகளும் மாறிக்கொள்ளக்கூடியது. சிலர் சிவனை வழிபடுவார், சிலர் முருகனை வழிபடுவார், சிலர் கண்ணனை வழிபடுவார், சிலர் விநாயகரை பிள்ளையாரை வழிபடுவார். ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு. என்னுடைய குலதெய்வத்தை நீங்க எல்லோரும் கும்பிட வேண்டும் என்று நான் சட்டம் இயற்ற முடியாது. என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி. இப்ப எங்க அண்ணன் கதிர் ராஜேந்திரன் இருக்கிறார், அவருக்கு வேற குலதெய்வம். ஆனால் என் அண்ணன் உடன் பிறந்த என் தங்கை, என் என் தங்கைக்கு என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி தான் குலதெய்வம். அது குலவழியே பிரிக்கப்படுது. அது ஏன் குலதெய்வத்தை தான் நீங்க எல்லாரும் கும்பிட்டாகணும் அப்படிலாம் குச்சி வச்சு அடிச்சுட்டு இருக்க முடியாது. வழிபாடு என்பது, மொழி என்பது, உடை என்பது, உணவு என்பது வாழ்விடம் தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. அது போய் சொல்லிட்டு கூடாது. கொடைக்கானல்ல போய் அப்படியே வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. எதுக்கு மேல சொட்டெல்லாம் போட்டுக்கலாம் கேட்கக்கூடாது, இறச்சி போயிடுவான். அதனால அவங்க அவன் வாழ்விடம் தான் இதையெல்லாம் தீர்மானிக்குது. அதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இயங்குகிறார். இந்திய நாட்டினுடைய மக்கள்கிட்ட நம்ம கேட்கிறோம், இந்துக்கள் நிறைந்து வாழ்கிற நாடு என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களினுடைய வழிபாட்டுத்தலம் அரபு நாடுகளிலே கட்டப்படுகிறது. அதற்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள், அனுமதி கொடுக்கிறார்கள். கட்டிய பிறகு நம் நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றுகிறார்கள், அதை அனுமதிக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த மாண்புமிக்க சன ஜனநாயகத்தை வைத்திருக்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும். அதனால இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்களை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஒரு இஸ்லாமிய மக்களை கூட ஒரு உறுப்பினர் கூட இல்லாததால் இந்த பிரச்சனை இங்கே இருக்குது.
சின்ன புழுவை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி திமுக என்ன செய்யும்? இருபத்தி ரெண்டு இடம், நாற்பது இடம்னு வச்சுக்கிறீங்க, அதுவே இருபத்தி ரெண்டு இடத்துல போட்டியிடும். ஒரு இஸ்லாமியருக்கு கூட கொடுக்காது. தன்னோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா காதர் மைதீன் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துரும், அது நவாஸ் கனிக்கு தான் கொடுக்கும். அந்த ஒரு புழுவை போட்டு மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒத்த சீட்டை கொடுத்து மொத்த ஓட்டையும் அறுவடை செஞ்சுட்டு போயிடும். இதுதான் திமுக.